சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஆறாவது வசனம், கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவையனையோ தூரத்தில் இருந்து அறிகிறார். மேட்டுமையான எண்ணம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. மேட்டுமையான எண்ணம் நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடை. தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையா இருப்பது நமக்குள்ள இருந்து வெளிப்படுகிற மேட்டுமையான எண்ணங்களும் மேட்டுமையான சிந்தைகளும் மேட்டுமையான வார்த்தைகளும் மேட்டுமையான பார்வையும் மேட்டுமையான செயல்பாடுகளும் பரலோகத்துல இருந்து வரக்கூடிய நன்மைகளை தடை செய்யக்கூடியதா இருக்கிறது, கிருபைகளை இழக்கக்கூடியதா இருக்கிறது, தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிறது. எது? மேட்டுமையான கண்கள். மேட்டுமையானவனையோ, எனக்குள்ள மேட்டுமை இருந்துச்சுன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம என்னை பார்க்கிலும் பிறரை நான் மேன்மையாக எண்ணணுமா? நம்மள மேன்மையா நினைச்சு மேட்டுமையா நடக்கிறத விட பேசுறதை விட என்னை விட பிறரை மேன்மையாய் பார்க்கக்கூடிய பார்வை எனக்குள்ள இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் உயர்ந்தவராய் இருந்தும் அடிமையின் ரூபம் எடுத்து தான் தன்னை தாழ்த்தி மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தி நம்மளை மேன்மைப்படுத்தும்படி அவர் தன்னை தாழ்த்தினார். ஹல்லேலூயா. நம்மளுக்கு அந்த பார்வை வேணும். கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த பார்வை சிந்தை நமக்குள்ள வேணும். தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபையை கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தாழ்மை உள்ளவரை கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். தாழ்மையா இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை நோக்கி பார்ப்பார். நீங்க உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்னை பார்க்கணும், ஆண்டவர் என்னை நேசிக்கணும், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்குள்ள தாழ்மையான இருதயம் வேணும். விட்டு கொடுக்கிற இருதயம், மன்னிக்கிற இருதயம், தன்னை போல பிறரை நேசிக்கிற. ஒருத்தவங்க நம்மள பேசிட்டாங்கன்னா நமக்கு வலிக்குது இல்ல? அப்ப நம்ம மற்றவங்களை பேசும்போது அவங்களுக்கு வலிக்குங்கிற உணர்வு நமக்குள்ள வரணும். அந்த உணர்வுள்ள இருதயம், தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? அந்த வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கும் பொழுது நன்மை நம்ம வாழ்க்கையில தொடரும். ஆமென்.